அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி ராகுல் காந்தியினுடைய பாரத் நியாய யாத்திரை என்பது வெற்றி பயணமாக சென்று கொண்டிருக்கிறதோ, அதே வேளையில் இன்னொரு பக்கம் பீகாரில் மிகப்பெரிய ஒரு யாத்திரையை தேஜஸ்வி யாதவ் அவர்கள் முன்னெடுத்துள்ளார். இது ராகுல் காந்தியை பின்பற்றியா அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். முக்கியமாக அதாவது இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்தவர்களில் மிக முக்கிய பங்கு வகித்தவராக யார் இருந்தார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்கள் இருந்தார். ஐக்கிய ஜனதா தளம் தான் முதல் முதலாக இல்லை நிதிஷ்குமார் அவர்கள் எல்லா கட்சியும் போயிட்டு ஒன்று சேர்த்தார் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால்லாம் வரமாட்டேன் அப்படின்ட்டு சொன்னார். அவர்கிட்ட போயிட்டு டெல்லியிலே போயிட்டு சந்திப்பு நிகழ்த்தியவராகலாம் நிதிஷ்குமார் அவர்கள் பார்க்கப்பட்டார். அப்பேற்பட்ட நிதிஷ்குமார் அவர்கள் முதல் முதலாக இந்தியா கூட்டணியை உருவாக்கியவருமாக, முதல் முதலாக இந்தியா கூட்டணியிலிருந்து பிரிந்தவருமாக பார்க்கப்படுகிறார். அப்போ நிதிஷ்குமார் அவர்கள் ராஷ்டிரிய ஜனதா தளத்துடன் கூட்டணி வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மாத காலம் பீகாரில் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அவர் அதன் பின்பு எனக்கு வந்து இந்தியா கூட்டணியில் முக்கிய பொறுப்பு கிடைக்கல அப்படின்ட்டு சொல்கிறதோடு மட்டுமல்லாது, திரும்பி நான் வந்து ஆட்சி நடத்தணும், இல்லை என்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவர் எந்த அளவுக்கு மோடி அவர்களை விமர்சனம் செய்தாரோ, மோடி அவர்கள் வரவே கூடாது, மோடி அவர்கள் ஒரு பாசிஸ்ட் அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ சொன்னார். அப்பேற்பட்ட மோடி அவர்களுடைய மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வச்சு கொண்டார். இப்போ இந்த நிலையில் அதே நிதிஷ்குமார் அவர்கள் தான் பீகாரினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி மட்டும் மாறி உள்ளது. இப்பேற்பட்ட நிலையில் தேஜஸ்வி யாதவினுடைய பயணம் என்பது என்னவாக இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். தேஜஸ்வி யாதவ் அவர்களும் இந்த பக்கம் காங்கிரஸும் பீகாரில் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை முன்னெடுத்துள்ளது. எப்படி யூபியில் அகிலேஷ் அவர்களும் ராகுல் அவர்களும் சேர்ந்து இணைந்து பாரத் நியாய யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, அதே போல் பீகாரில் முக்கியமாக நிதிஷுக்கு எதிரான கருத்தாக்கங்களை வைக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. அப்போ அதில் முக்கிய பங்கு வகிப்பவராக தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ தேஜஸ்வி அவர்களுக்கு என்ன விதமான சவால் அங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒரு மூன்றாம் கட்ட மூன்றாவது தலைவராக பார்க்கப்படுகிறார் ராஷ்டிரிய ஜனதா தலைவர். அவர் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அங்கே மீண்டும் அவருடைய கட்சியினுடைய ஆட்சியை நிறுவுவதற்கு அவர் முற்பட வேண்டும். அந்த சவால் அவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. சென்ற தேர்தல்களில் அவருக்கு அதற்கான வாய்ப்பு இருந்தாலும் சீட் அவ்வளோவா கிடைக்கல அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில் லாலுவோட முறிந்துருச்சு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். முதலமைச்சராக இருந்தது அதெல்லாம். அதன் பின்பு அதிலிருந்து யாருமே வரல. கிட்டத்தட்ட ஆயிடுச்சு அதுவே ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டு காலம். இப்போ லாலு பிரசாத்துக்கு அப்புறம் இப்போ தேஜஸ்வியினுடைய முக்கியமான பொறுப்பு என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்த பக்கம் நிதிஷ் இருந்தால் நம்ம பாஜகவுக்கு எதிராக ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வாதங்களையும் வச்சிருக்கலாம். இப்போ நிதிஷ் இந்த பக்கம் இல்லாத இருந்தாலும் கூட இத்தனை நாள் நிதிஷினுடைய ஆட்சி தான் இருந்து கொண்டிருந்தது இவங்களோட கூட்டணியில் தான். அப்போ அதற்கு எதிரான விமர்சனங்களை முன் வச்சாலும் அது இவங்களுக்கு ஆப்போசிட்டாக முடியும். இப்போ இப்பேற்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலை என்பது அந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த லைனில் நின்றுக்கிட்டு தேஜஸ்வி அவர்களுடைய இந்த யாத்திரையை நம்ம பார்க்க வேண்டும். ஜல்விஷ் கான் அப்படின்ட்டு எப்படி பாரத் நியாய யாத்திரை போலையோ அதே போல் இந்த யாத்திரையை கிட்டத்தட்ட மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடத்துவதாக திட்டமிட்டுள்ளார் தேஜஸ்வி யாதவ். இதில் என்னென்ன விதமான முக்கிய பணிகளாக அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பதினேழு மாத காலம் நிதிஷுடன் இணைந்து நம்ம கட்சி என்னென்னலாம் பணிகளை மேற்கொண்டது, நம்மளுடைய திட்டங்கள்லாம் என்ன முன்வைத்தது அப்படின்றதா அவர் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கார். அதே நேரத்தில் நிதிஷ் அவர்கள் இங்கிருந்து பிரிஞ்சு பிஜேபிக்கு போனதனுடைய உள்நோக்கத்தை சொல்லக்கூடியவராகவும் இருக்கார். அப்போ நிதிஷினுடைய ஆட்சியில் நாம் என்ன சொன்னோம் அப்படின்றதையும் இல்லை எங்களுடைய கூட்டணியினுடைய முக்கிய பலன்கள் என்னவா இருந்தது அப்படின்ற சொல்றதோடு மட்டுமல்லாது நிதிஷையும் எதிர்த்தாக வேண்டிய சூழ்நிலை என்பது தேஜஸ்விக்கு இருக்குது. இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு சிக்கலான இடமாக பார்க்கப்படுகிறது. இப்போ இதை மக்களுக்கு புரிய வைக்கணும். ஒரே அடியாக நம்ம நிதிஷை எதிர்த்துட்டா அப்போ நீங்கள் தானே கூட்டணியில் இருந்தீங்க, அப்போ நீங்களும் ஒழுங்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். அப்போ பதினேழு மாதங்களாக நாம் செஞ்ச திட்டங்களை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தா அப்போ நல்லா தானே செஞ்சிருக்காரு நிதிஷ் அப்படின்ற ஒரு வியூ பாயிண்ட் வந்துடும். இப்போ இப்பேற்பட்ட ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா? இது இது இதை வந்து தேஜஸ்வி அவர்கள் அந்த இடத்த இந்த யாத்திரையின் மூலமாக மிக கவனமாக கையில் எடுத்துள்ளார் அப்படின்றத பார்க்க வேண்டியுள்ளது. இன்னொரு பக்கம் இது அவருக்கு கை கூடுமா அப்படின்ற ஒரு விதத்துலையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரை என்பது சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இவர்கள் இரண்டு பேரும் இணைய வேண்டும் அப்படின்றனும் எதிர்பார்ப்புகள் மிக பரவலாக இருந்து கொண்டிருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில். இப்போ நிதிஷ் அவர்களும் பிஜேபியும் உங்களுக்கு என்னென்னலாம் வந்து துரோகங்களை இழைத்துள்ளனர், அதுவும் நிதிஷ் அவர்களை பச்சோந்தி அப்படி இப்படின்ட்டு மிக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கான நிதிஷினுடைய ஒரு சுயநலத்தை நம்ம இந்தியா கூட்டணியிலிருந்து உருவாக்கிய பின்பு அவர் சென்றதிலிருந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தி என்பது இந்தியா கூட்டணி முழுவதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட நிலையில தான் பீகாரினுடைய முக்கிய மிக முக்கியமான இடங்கள் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ தேஜஸ்வி எடுக்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக மட்டும் இருக்குதா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு அந்த மாநிலத்திற்கான சட்டமன்ற தேர்தல் என்பது வரவிருக்கிறது அடுத்த வருடம். அப்போ அதனுடைய பேசுபொருளாகவும் தேஜஸ்வி அவர்கள் இருந்தாக வேண்டும். இப்போ தேஜஸ்வி அவர்களை முன்வைத்து தான் ராஷ்டிரிய ஜனதா தளம் என்பது இயங்கிக் கொண்டிருக்க முடியும் இப்போ இனிவரும் காலகட்டங்களில். அப்பேற்பட்ட நிலையில மக்கள் மத்தியில் தன்னுடைய பிராண்டை கொண்டு போய் முன்னிறுத்துவதற்கான முன்னோட்டமாகவும் நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தலினுடைய பரப்புரையை நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். அதிகப்படியான கூட்டங்கள் என்பது கூடிக்கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா நிதிஷ் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியிலிருந்து பிரிந்ததே ஒரு விதத்தில் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்நேரம் வந்து இருந்திருந்தால் இங்கே பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்திருக்கும். தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை வந்திருக்கும். இவங்களுக்கும் கொடுக்கணும், நிதிஷுக்கும் கொடுக்கணும், காங்கிரஸுக்கும் கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய ஒரு இழுபறி வந்திருக்கும். இப்போ நிதிஷ் அவர்கள் இங்கிருந்து சென்றதே வந்து ஒரு விதத்தில் நல்லதாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்போ நிதிஷ் போயிட்டார் அப்படின்னும் பொழுது இவங்களுக்கும் காங்கிரஸுக்குமான ஒரு சுமூகமான தொகுதி பங்கீடு என்பது நிறைவேற்றப்படும் அப்படின்றதான். அப்போ அப்பேற்பட்ட நிலையில் அவங்க இருந்தால் பாஜக மொத்தமாக இது பண்ணிவிடும். இப்போ இவங்களுக்கு தனித்தனியாக பிரிக்கணும், ஒரு ஆளுக்கு கூடும் குறையும், அது வந்து மனக்கசப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அதிலே பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும். அப்போ நிதிஷ் போனது ஒரு விதத்தில் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் பார்க்கணும் அப்படின்றோம் பீகார் வட்டாரங்கள் இப்பொழுது கருத்து கணிப்பினுடைய முடிவுகளும் சொல்லி கொண்டிருக்கிறது. இப்போ அந்த விதத்தில் தான் இந்த யாத்திரை என்பது தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இந்த பக்கத்தில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தில் மம்தாவுடனான மோடியினுடைய சந்திப்பு என்பது இது ரொம்ப அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மம்தா அவர்கள் சொல்லிட்டாங்க, நாங்கள் காங்கிரஸோட தொகுதி பங்கீடுல வந்து மேற்கு வங்கத்தில் ஈடுபட மாட்டோம், ஆனால் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு சலசலப்பை இந்தியா கூட்டணிக்குள்ளும் சரி இல்லை மக்கள் மத்தியிலும் சரி ஏற்படுத்தியது. ஆனால் பிஜேபி இழுத்து வீழ்த்த வேண்டியதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம் அப்படின்ட்டு மம்தா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதன் காரணமாக தான் நான் வந்து இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு வந்து வைக்கல, அதிகப்படியான தொகுதிகள் கேட்குறீங்க, நான் நேரடியாக நின்றே வந்து பிஜேபியை எதிர்த்துக் கொள்கிறேன், எனக்கு வந்து அந்த தைரியம் இருக்குது. ஏன்னா உள்ளாட்சி தேர்தலில் அவர்கள் அதிகப்படியான இடங்களை பெற்றதனுடைய ஒரு தெம்பு மம்தா அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது, இல்லை அதனுடைய பிரதிபலனாக இதை பார்க்குறாங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்போ இந்த பக்கம் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்துட்டாங்க, மும்முனை போட்டி என்பது தான் மேற்கு வங்கத்தில் நடைபெற உள்ளது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக தான் மம்தா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை கம்யூனிஸ்டுடைய பேச்சை காங்கிரஸ் கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்படின்றதான் மம்தாவினுடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருந்தது. இப்போ இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் மோடி அவர்கள் மேற்கு வங்கம் சென்றுள்ளார். கொல்கத்தாவில் தான் வந்து இந்த சந்திப்பு என்பது நிகழ்ந்துள்ளது. இதில் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் மாளிகையில் மோடி அவர்கள் தங்கியிருக்கார், மம்தா தான் போயிட்டு பார்க்குறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் மோடியினுடைய உரையில் என்ன பேசுகிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மம்தாவினுடைய அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஷாஜகான் அப்படின்ற ஒரு மேலே ஒரு குற்றச்சாட்டு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது நில அபகரிப்பு வழக்கு, பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ இந்த குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி பாஜகவினர் மேற்கு வங்கத்தில் பல்வேறு போராட்டங்களை ஈடுபடுத்தினார்கள். சரிங்களா? இப்போ இந்த நிலையில பிரதமர் மோடி அவர்கள் அன்னைக்கு சாயங்காலம் பொதுக்கூட்டத்தில் என்ன பேசுகிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நில அபகரிப்பு பாலியல் வழக்குகளை முன்னிறுத்தி இந்த மாதிரி திரிணாமுல் காங்கிரஸில் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டிருக்கிறது, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு திரிணாமுலை அடித்து நொறுக்கிறாரு பிரதமர் மோடி அவர்கள். இப்போ இப்பேற்பட்ட நிலையில அவர் வந்து கைது செய்யப்படுவாரா, மிகப்பெரிய ஒரு எதனா நடக்க போதா அப்படின்ட்டு எதிர்பார்த்து இருந்த நிலையில திடீர்னு அன்னைக்கு நைட்டே வந்து மம்தா அவர்கள் போயிட்டு சந்திக்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மாநில சூழ்நிலையை எடுத்து பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்பது வருது. எப்படி இந்த அளவுக்கு எப்படி நடக்குது? உடனே இவங்க பேசுகிறாங்க. ஏற்கனவே பிஜேபி வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கு. அப்போ அப்பேற்பட்ட நிலையில் உடனே மம்தா போயிட்டு பேசுறதுக்கான காரணம் என்ன? இல்லை இந்த பக்கம் இந்தியா கூட்டணியோட தொகுதி பங்கீடுகள் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க, பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஏற்கனவே நிதிஷ் போனது நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இதுவே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகமாக பார்க்கப்பட்டது. இது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் மம்தா அவர்கள் இடத்துல செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது முடிச்சுட்டு வரும்போது கேட்கும்போது எதற்காக நீங்கள் பார்த்தீங்க திடீர்னு மோடி அவர்களை அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதற்கு மம்தா அவர்கள் தரக்கூடிய விளக்கம் என்னவா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்துக்கு ஜனாதிபதியாக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் யார் வந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர் சென்று ஒரு வரவேற்பு கொடுக்கறதும் இல்லை அவர்களை சந்திக்கிறதும் மரியாதை நிமித்தமாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தான் வந்து நான் பிரதமர் மோடி அவர்களை வந்து சந்தித்தேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தினுடைய மாநில பிரச்சனைகள் அப்படின்ட்டு ஒரு சில பிரச்சனைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ மாநில பிரச்சனைகள் குறித்தும் அதற்கு தேவையான தீர்வுகள் குறித்தும் தான் நான் வந்து மோடியோட பேசினே தவிர இது அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லை அப்படின்ட்டு சொன்னாலும் வேறு எதனா பேசப்பட்டதா அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய மேற்கு வங்க வட்டார பல்வேறு விதமான செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. இல்லை இது வேறு விதமான இதுவாக கூட சந்திப்பாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் மம்தா அவர்கள் கொடுத்தது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இது அரசியல் ரீதியானலாம் கிடையாது, நாங்கள் அரசியல் சம்மந்தப்பட்டது எதுவுமே பேசல, அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் மோடிக்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தேன். எல்லாமே மாநில உரிமைகள் தொடர்பானதும் மாநில பிரச்சனைகள் தொடர்பானதும் இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமாகவும் நடந்தது தானே அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. இருந்தபோதும் சில விமர்சகர்கள் சொல்லக்கூடிய என்னவா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் வந்து அந்த மாதிரி டேரெக்டாலாம் சொல்ல மாட்டாங்க. டேரெக்டாக நான் இதுக்கு தான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இது வந்து மறைமுகமாக வேறு எதனா பிரச்ச பேச்சுவார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கலாம். அது தொடர்பான அறிவிப்புகள் அதன் பின்பு வெளியாகலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.